Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இருந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் திரு ரஜினிகாந்த் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு armstrong அவர்களுடைய படுகொலையில சம்பந்தப்பட்ட முக்கிய குற்றவாளி திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பொதுவா நாங்க வந்து ஒரு மனித உரிமை செயல்பாட்ட தளத்துல இயங்கிய நபர்கள், இயங்கிக் கொண்டிருக்கிற நபர்கள். நான் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வந்து துணை பொதுச் செயலாளராகவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். பல்வேறு மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக நான் பல வழக்குகளையும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுத்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் பொதுவாக வந்து என்கவுண்டர் என்பது பொதுவாகவே கொள்கை அடிப்படையில் நாங்கள் எதிர்ப்பவர்கள். அதில் நானும் வந்து அந்த கருத்துல உடன்பாடு உள்ளவன் தான். ஆனால் ஒரு மக்கள் விரோத சக்தி, மிக மோசமான ஒரு சக்தி. என்னை பொறுத்தளவுக்கு அந்த திருவேங்கடத்தினுடைய செயல்பாடை நேற்றுக்கு வந்து போலீசார் வெளியிட்ட வீடியோவில் நாம் எல்லாரும் பார்த்திருப்போம். அவரு எவ்வளவு கொடூரமாக பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் armstrong அவர்களை வந்து எப்படி வெட்டுகிறார் என்பதை நாம் பார்த்தோம். அது மட்டுமல்ல, அந்த பகுதிக்கு அந்த தெருவழியாக நடப்பவர்கள், நிற்பவர்கள், வேலை பார்ப்பவர்கள், அங்க ஒரு வேலை நடக்குது, வீட்டு வேலை, ஒரு armstrong அண்ணன் வீட்டு வேலை தான் நடக்குது. அந்த வேலை பார்ப்பவர்கள் என்று அனைவரையுமே வந்து விரட்டி விரட்டி வெட்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள். சத்தம் போட்டு ஓடி வந்த armstrong அண்ணனுடைய அண்ணன், அவருடைய உடன் பிறந்த அண்ணனை வெட்டியிருக்கிறார்கள். அவர் பக்கத்துல இருந்த ஒருத்தர் வெட்டியிருக்கிறாங்க. அங்க வர்றவங்களெல்லாம் விரட்டி விரட்டி வெட்டுறதுக்கு வந்து முயற்சி பண்ணாங்க. இப்படிப்பட்ட ஒரு சமூக விரோத சக்தி வந்து இப்படிப்பட்ட கூலிப்படை கலாச்சாரம் வந்து முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும், துடைத்தெறியப்பட வேண்டும் என்பதிலே உறுதியான நிலைப்பாட்டை நாங்கள் கொண்டிருக்கிறோம். நானும் அதில் உடன்படுகிறேன். அந்த வகையில் காவல்துறையினர் இப்படி பொதுமக்களை எப்படி விரட்டினார்கள் என்பதை நாம் நேரடியாகவே பார்த்தோம். அண்ணன் armstrong அவர்களை எவ்வளவு கொடூரமாக, மூர்க்கமாக அவர்கள் வந்து வெட்டுகிறார்கள் என்பதை ஒரு மனித தன்மை கொஞ்சம் கூட அற்ற ஒரு மிருகத்தனமான செயலை நாம் பார்த்தோம் இந்த வீடியோவில். அதனால வந்து காவல்துறையுடைய செய்தி என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், அவரிடம் ஆயுதங்களை மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை கைப்பற்றுவதற்காகவும் அதை ஒப்படைப்பதற்காகவும் அவரை விசாரணை செய்து அதை எடுத்து ஒப்படைக்க சொல்லி அழைத்து சென்றோம். அப்பொழுது காவல்துறையினரை தாக்கியதாக சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட நபர்கள் செய்திருப்பார்கள் என்கிற எண்ணம் தான் நமக்கு ஏற்படுகிறது. ஏன்னா அவங்களுடைய அந்த வீடியோவில் எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆகவே வந்து காவல்துறை என்கவுண்டர் செய்திருப்பதாக சொல்கிறார்கள். ஆகவே இந்த என்கவுண்டரை மனித உரிமை அடிப்படையில் முற்றிலும் மனித உரிமை அடிப்படையில் பார்ப்பது என்பது சரியாக இருக்காது. ஆகவே இது காவல்துறை சொல்லுகிற இந்த செய்தி உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறது. ஆகவே இப்படிப்பட்ட கூலிப்படை கலாச்சாரத்தை முற்றிலும் களைய வேண்டும், துடை தெரியப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த என்கவுண்டர் காவல்துறையினர் சரியாகத்தான் செய்திருப்பார்கள் என்று என்ன தோன்றுகிறது.
திருவேங்கடம் அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு அப்படின்னா, மாதவரம் ஏரிக்கரையில தான் armstrong கொலை செஞ்ச ஆயுதங்கள் அத்தனையுமே புதைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்ததாகவும், அந்த ஆயுதங்களை எடுக்க போனதாகவும், போற இடத்துல வந்து மறைச்சு வச்சிருந்த ஆயுதங்களை வச்சு போலீஸ்காரங்களை தாக்க முயன்றதாகவும், அதுக்காக என்கவுண்டர் நடத்தப்பட்டதாகவும் சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் நான் சொன்னேன் உங்களுக்கு. அது இவ்வளவு நேரம் அந்த விளக்கம் அதுதான் நான் சொன்னேன். ஏன்னா வந்து மக்களுக்காக போராடுபவர்களை என்கவுண்டர் செய்வது என்பது வேறு. என்கவுண்டருங்கிற பெயரிலே போலி மோதல் நடத்தி கொள்வது என்பது அது நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் என்று சொல்லி முத்திரை குத்தி சிலரை வந்து என்கவுண்டர் செய்து படுகொலை செய்வார்கள். அதே போல வந்து இஸ்லாமிய தீவிரவாதி என்று சொல்லி சிலரை என்கவுண்டர் செய்து படுகொலை செய்வார்கள். இப்படி வந்து இடதுசாரி சிந்தனையாளர்கள், மனித உரிமைகளுக்காக போராடுபவர்கள், இப்படிப்பட்ட நபர்களை என்கவுண்டர் செய்வது என்பது திட்டமிட்ட ஒரு என்கவுண்டராக இருக்க முடியும். இப்ப இது போன்ற கூலிப்படையினர், திருவேங்கடம் வந்து ஒரு கூலிப்படையை சார்ந்தவர். பல கொலை வழக்குகள் அவர் மீது இருக்கிறது. ரவுடி அந்த பெயர் பட்டியலில் அவருடைய பெயர் இருக்கிறது. இப்படிப்பட்ட கூலிப்படையினர் பணத்திற்காக, காசுக்காக மனித உயிர்களை எடுக்கிற, மனித உயிர்களை வந்து துச்சயமாக மதித்து ஆட்டு மாட்டை வெட்டுவது, அதை கூட கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து வெட்டுவாங்க போல இருக்கு. அவ்வளவு மோசமாக வந்து கொலை செய்து, மனிதரை கொலை செய்து பிழைப்பு நடத்துகிற இந்த நபர்களுடைய செயல் என்பது மன்னிக்க முடியாதது. கண்டிப்பாக காவல்துறை சொன்னதை போல கூட்டிட்டு போயிருப்பாங்க. அங்க வந்து இவங்க காவல்துறையே கூட அட்டாக் பண்ண முயற்சி பண்ணியிருப்பாங்க. அந்த என்கவுண்டர் அங்க நடைபெற்றிருக்கிறது என்பதாகத்தான் புரிந்து கொள்ள முடிகிறது. காரணம், அவர்கள் எப்படி தெருவில் போற வருபவர்களை வெட்ட முயற்சிக்கிறார்கள், வேலை பார்ப்பவர்களை வெட்ட முயற்சிக்கிறார்கள். எப்படி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் armstrong அவர்களை மிக கொடூரமான, பார்க்கவே சகிக்க முடியாத ஒரு செயலை செய்தார்கள். இவர்கள் ஏன் காவல்துறையை தாக்கியிருக்க மாட்டார்கள் என்பதாகத்தான் நமக்கு என்ன தோன்றுகிறது. ஆகவே இந்த என்கவுண்டரை நாம் வேற கோணத்தில் பார்க்க வேண்டிய தேவையில்லை என்று நான் கருதுகிறேன்.
அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரும் எதிர்கட்சியினுடைய தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யாரை காப்பாத்துறதுக்கு இந்த என்கவுண்டர் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி தமிழக அரசை சாடி இருக்கிறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, முதல்ல இந்த கூலிப்படை கலாச்சாரத்தை அவர் கண்டிக்கணும். அதை நாங்க எதிர்பார்க்கிறோம். ஆனா கூலிப்படை கலாச்சாரத்தை கண்டிப்பதற்கு அவர் வந்து தவறி இருக்கிறாரு. அவர் வந்து அண்ணன் armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்டவுடன் கண்டித்து அறிக்கை கொடுத்ததும் வெறுமனே ஒரு எதிர் அரசியல் செய்வதாக மட்டுமே அவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது. அதை புரிஞ்சுக்கணும் நாம. அப்ப திமுகவுக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக ஒரு அரசியல் செய்ய வேண்டும். அதை எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அதை பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறார். இப்ப அண்ணன் armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதப்ப கண்டிச்சாரு. இந்த கூலிப்படை சார்ந்த திருவேங்கடன் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டப்ப அதையும் கண்டிக்கிறார். அப்ப இவருடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், ஒரு திமுக எதை செய்தாலும், அரசு, தமிழ்நாடு அரசு எதை செய்தாலும் அதை எதிர்ப்பது என்பதாகத்தான் இவருடைய பார்வை இருக்கிறதே ஒழிய, அதில் என்ன நியாயம், என்ன வந்து எதை நாம் கண்டிக்க வேண்டும், எதை நாம் எப்படி அணுக வேண்டும், பார்க்க வேண்டும் என்கிற பார்வை இருக்கிறது அல்லவா, அது இல்லையே அவர்கிட்ட. அப்ப வந்து ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு பிரித்து பார்க்காத, அனலைஸ் பண்ணாத ஒரு ஸ்டேட்மெண்டாகத்தான் அவருடைய ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அதனால வந்து யாரு இவரை என்கவுண்டர் பண்றது, இதை போய் ஒரு பெரிய விஷயமா அதுல சந்தேகம் இருக்கு அப்படி இப்படின்னு பேசுறாரு. அவரு கேட்கிற கேள்வி கேட்கட்டும், அது தப்புன்னு நம்ம சொல்லல. திருவேங்கடம் ஒரு கூலிப்படையை சார்ந்தவர். இந்த திருவேங்கடத்தை அந்த 11 பேர் 12 பேர் வந்து கொலை பண்ணாங்க இல்லையா, ஒரு 6 பேர் வந்து வெட்டினாங்க இல்லையா, அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தாங்களே, இவர்களை யார் அனுப்பியது, இவர்களுக்கு யார் உதவியாக இருப்பது, இவர்களை அனுப்பிய நபர்கள் யார், அவர்களுடைய நோக்கம் என்ன, எதற்காக படுகொலை செய்தார்கள், எதற்காக திருவேங்கடம் போன்ற நபர்களை ஏவினார்கள், இவர்களுக்கு யார் பணபலத்தில் பின்புலமாக இருப்பது, அரசியலில் பின்புலமாக இருப்பது, இவர்களை யார் போய் சரண்டர் கொடுத்தது, அந்த பின்புலத்தில் யார் இருக்கிறா, இந்த கொலையை திட்டமிட்டவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அதுக்குதான் எடப்பாடி பழனிசாமி அழுத்தம் கொடுக்கணுமே ஒழிய, இந்த திருவேங்கடனுடைய என்கவுண்டருக்கு பெரிய அழுத்தத்தை கொடுக்கிறார். அண்ணாமலையோடைய பேச்சும் அப்படிதான் இருக்கு. அப்ப இவர்கள் யாரோடு கூட்டாக இருக்கிறார்கள் கேள்வி இருக்குது. சில சந்தேகங்களை சொல்றாங்க. இப்ப நான் வெளிப்படையா சொல்ல முடியாது. எடப்பாடி பழனிசாமி வந்து சில ரவுடி கும்பல்களுக்கு, ரவுடி தலைவர்களோடு நெருக்கமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அண்ணாமலைக்கு சொல்லவே வேண்டாம். அவர் பேசும் பொழுது யார் கூட இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னாவே தெரியும். அந்த என்கவுண்டர் குறித்து பேசும்போது கூட யார் யாரை உட்கார வச்சுட்டு பேசுறான்னு நீங்க பாருங்க, யார் யார் இருக்காங்கன்னு பாருங்க, அப்பவே தெரியும். இப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன?
இவருடைய நோக்கம் திமுக அரசை வந்து எதிர்க்கணும், திமுகவுக்கு களங்கம், தமிழ்நாடு அரசுக்கு களங்கம் கற்பிக்கும் என்பதாக மட்டுமே இருக்கிறதே ஒழிய உண்மையான குற்றவாளி யார், இதுல என்ன நியாயம், என்ன நீதி, பாதிக்கப்பட்ட armstrong அவருடைய இறப்புக்கு என்ன நீதி, அவருடைய குடும்பத்திற்கு என்ன நீதி என்பதாக இல்லை என்பதுதான் வந்து நான் சுட்டிக்காட்ட வந்து நான் விரும்புறேன்.
அதான் பாஜகவினுடைய annamalai சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக சார்ந்த 3 பேர் அதுல இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இந்த என்கவுண்டர் அவசர அவசரமா முடிச்சாங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அதுதான் நாம என்ன சொல்றோம், என்கவுண்டர் இந்த ஒருத்தர் இறந்துட்டதுனாலே வந்து இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்ல முடியாதுல்ல. இன்வெஸ்டிகேஷன் பெண்டிங் தானே, இன்வெஸ்டிகேஷன் இன்னும் தொடங்கலை, இல்ல தொடக்க நிலையில் தானே இருக்கு. அப்படி எப்படி வந்து யாரையும் காப்பாற்றப்படக்கூடாது, எந்த பின்புலத்தை சார்ந்தவர்களும் இதில் தப்பிக்க கூடாது என்பது நம்முடைய கருத்து. இப்ப எல்லா இடத்துலயும் என்ன பேசுறாங்கன்னா aarudhra கோல்டு இதுல சம்பந்தப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இப்ப வந்து aarudhra கோல்டு சம்பந்தப்பட்டிருக்குனாவே annamalaiக்கு அதுல நேரடியா சம்பந்தம் இருக்குன்னு அர்த்தம், RK சுரேஷ்க்கு அதுல நேரடியா சம்பந்தம் இருக்குன்னு அர்த்தம், ராஜசேகருக்கு அதுல நேரடியா சம்பந்தம் இருக்குன்னு அர்த்தம். அப்ப ஏன் வந்து இவர்கள் ஏதாவது திசை திருப்ப முயற்சி பண்றாங்களாங்கிற கேள்வி நமக்கு எழுது. எதுவுமே யார் உண்மை குற்றவாளிகளோ, யார் இதில் உண்மையில் சம்பந்தப்பட்டிருக்கார்களோ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அதற்கு உரிய வகையில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பது நம்முடைய நோக்கமே ஒழிய தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு விசாரணை முறை தேவை என்பதும், தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு பழி சுமத்துவது என்பதும் வந்து ஏற்க முடியாதது. திருவேங்கடம் என்கவுண்டர் நடந்ததாலேயே வழக்கே முடிந்து விட்டது என்பதாக எடுத்துக்கொள்ள முடியாது. இவர்களுடைய நோக்கமே வேறவாக இருக்கிறதுன்னு நான் சொல்றேன். உள்நோக்கம் இருக்கிறது. இந்த என்கவுண்டரை இவர்கள் பெரிதுபடுத்துவதிலேயே இவர்களுக்கான உள்நோக்கம் இருக்கிறது. annamalai இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியில் எத்தனை ரவுடிகள் இருக்கிறார்கள், கேங்ஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. இவரு பேசும்போது யார் பக்கத்துல உட்கார வச்சுட்டு பேசுறாரு நல்லா பாருங்க. யாரப்ப வந்து கூலிப்படை கலாச்சாரத்தை இங்கே ரவுடி கும்பலை இந்த பிஜேபியில் அதிக அளவில் சேர்த்து வைத்துக் கொண்டிருப்பது annamalai. ஆகவேதான் நான் aarudhra கோல்டு பிரச்சனையில இது ஏதோ வந்து பிஜேபியோட லிங்க் இருக்குன்னு எங்க தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் சொல்றாரு. அதை நோக்கி வந்து விசாரணை நடைபெற வேண்டும், அதற்கு தமிழ்நாடு அரசு உறுதிப்படுத்த வேண்டும், உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.
அதான் முன்னமே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லும் போது இதுல சந்தேகப்படக்கூடியது ஆருத்ராவும் பாஜகவும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது எப்படி சார் போகும்? இனிமே எப்படி போகும்? அது நோக்கிய விசாரணை நடக்குமா?
அதை நோக்கி விசாரணை நடக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கையும் கூட. அதாவது ஒரு கொலை நடந்திருக்கு. இந்த கொலையில மல்டி டைமென்ஷன், பல கோணங்களில் இந்த கொலை பார்க்கப்படுது. அதில் ஒரு கோணம், மிக முக்கியமான கோணம், அனைவரும் பேசப்படக்கூடிய கோணம் வந்து aarudhra கோல்டு கோணம். அதாவது என்னன்னா, அந்த ஆற்காடு சுரேஷுக்கும் அண்ணன் armstrong அவர்களுக்கும் ஒரு பகை இருப்பதாக ஒண்ணு சொல்றாங்க. அதுக்கு ஒரு 2015ல இருந்து ஒரு ஸ்டோரி சொல்றாங்க. இன்னொரு ஸ்டோரி வந்து கம்யூனலா வந்து சில ரவுடிஸ் வந்து சேர்ந்து இவரை கொலை பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தலித் விரோத கம்யூனல் தாதாயிஸ்டுகள்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த கொலையை நடத்திருக்காங்கன்னு ஒரு ஸ்டோரி சொல்றாங்க. இன்னொரு ஸ்டோரி வந்து aarudhra கோல்டுல வந்து சில சம்பவங்கள் நடந்திருக்குது, இவர் மக்களுக்காக நின்று வந்து பேசியிருக்கிறாரு, aarudhra கோல்டு மேனேஜ்மெண்ட்டுக்காக வந்து ஆற்காடு சுரேஷ் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கோணம் இருக்கிறது. அப்ப அந்த கோணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல annamalai இருக்கிறாரு. அதாவது என்ன aarudhra கோல்டுன்னு அந்த கோணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா annamalai இருக்கிறாரு, RK Suresh இருக்கிறாரு, ராஜசேகர் இருக்கிறார் இல்லையா? இப்ப எல்லா கோணத்திலையும் மல்டி டைமென்ஷன்ல விசாரணை நடத்தி உண்மையான வந்து பின்புலம் என்ன, என்ன எது, என்ன காரணம், உடனடி காரணம் என்ன, யார் இதுல பின்புலத்தில் இருக்கிறார்கள், என்ன நடந்திருக்கிறது, என்ன பேரம் நடந்திருக்கிறது என்பதையெல்லாம் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய வந்து கருத்து.
அந்த கொலைகாரர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த கொலை பண்ணிட்டு ஓடி வர்ற சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் armstrong மரணத்தின் போது வெளியே வந்துச்சு. நேத்து என்கவுண்டர் நடந்த இந்த நிலையில வந்துட்டு பாத்தீங்கன்னா காவல்துறை வந்துட்டு அந்த சம்பவம் நடக்கிற விஷயத்தையே வந்துட்டு பதிவு செஞ்சு வெளியிட்டு இருக்கிறாங்க. அது ஏன் இப்போ வெளியே வந்துச்சு? அதை பத்தி இதை சொல்லுங்க.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் அந்த 3 வியூ சொன்ன அந்த கோணம், இன்னொரு கோணம் பொலிட்டிக்கல் மேட்டராகவும் இருக்கலாம்னு சந்தேகப்படுறாங்க. பிஎஸ்பி சார்ந்தவர்கள், armstrong குடும்பத்தை சார்ந்தவர்கள், இது வந்து பொலிட்டிக்கல் மேட்டராகவும் இருக்க முடியும், அதுலதான் முதன்மையா இருக்க முடியும்னு அவங்க சந்தேகப்படுறாங்க. இந்த 4 கோணம் இருக்கு. அத இந்த 3 கோணத்தோடு சேர்த்து அந்த ஒரு கோணத்தையும் சேர்த்துக்கணும். ஒண்ணு, ஏன் வந்து இப்ப அந்த ஃபுட்டேஜை வெளியிடுறாங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. அந்த கொலை நடந்த இடத்தை சுத்தி வந்து சிசிடிவி வந்து இருக்குது. அந்த சிசிடிவியை வந்து கொலை நடந்த உடனே காவல்துறை வந்து அதை கைப்பற்றிட்டு போயிருக்கிறாங்க. கைப்பற்றிட்டு போய் அதுல ஆய்வு பண்ணி இந்த வந்து சரண்டர் ஆனாங்க இல்லையா, 11 பேரு. இந்த 11 பேரும் தான் உண்மையிலேயே சம்பந்தப்பட்டிருக்கிறார்களா, அவர்களை வந்து பிடிச்சி அவங்கள அடையாளம், அவங்கள விசாரிச்சு நீதானா இது, நீதானா இது, நீதானா அது, அங்க அடையாளங்கள்லாம் ஒத்து போதா, எல்லாமே ஒத்து போதான்னு ஆய்வு மேற்கொண்டு இருந்தாங்க 2-3 நாளா. இப்போ வந்து இந்த இது வெளியிடலாம். இந்த இப்படி வெளியிட்டாக்கா அது விசாரணையை பாதிக்காது, அல்லது வந்து சாட்சியம் வந்து ஓடி ஒளிய மாட்டான் அப்படிங்கிற அடிப்படையில இந்த தருணத்துல அவங்க வெளியிடுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா அங்க இருந்துச்சு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் அவங்க எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. எடுத்துட்டு போயிட்டு இப்பதான் அதை ஆய்வு பண்ணி அவங்க வெளியிடுறாங்க. இப்ப ஆய்வு பண்றதுக்கு அவங்களுக்கு சில மெத்தேட் இருக்கு இல்லையா? தடயவியல் துறையிலிருந்து அந்த என்ன சொல்றது, சிசிடிவி ஃபுட்டேஜ் எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன், சம்பந்தப்பட்டவங்களுடைய வந்து சிமிலாரிட்டி எல்லாமே ஒன்னா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தானே சொல்ல முடியும். அது அப்படிதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதை தான் காவல்துறையும் சொல்லுது.
இப்போ இந்த என்கவுண்டர் போக 10 பேர் வந்து பாத்தீங்கன்னா மிஞ்சி இருக்கிறாங்க. இவங்க மேல எப்படியாப்பட்ட நடவடிக்கைகள் எதிர்காலத்துல இருக்கும்?
அதாவது இந்த 10 பேர் தான் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்க முடியாது. இந்த 11 பேர் தான் அப்படிங்கிறத ஏற்க முடியாது. இந்த 11 பேர் வந்து அந்த இடத்துல வந்து கொலையில் ஈடுபட்ட கும்பல், கூலிப்படையை சார்ந்த கும்பல், வெட்டுறதுக்காக ஹையர் பண்ணி கொண்டு வரப்பட்ட கும்பல் இதுல வந்து பெரும்பாலும் இருக்கிறாங்க. அப்போ இவர்களுக்கு யார் பின்புலம், என்ன உண்மையான மோட்டிவ் என்ன? இப்ப இவர்களும் வந்து சட்டத்தின்படி இருந்து தப்பி வித்து விடக்கூடாது. இவர்களுக்கு அனைவருக்கும் உரிய தண்டனை சட்டத்தின் பிடியிலிருந்து பெற்றுத்தர வேண்டும். அதற்கு உரிய வகையில் காவல்துறை ஆதாரங்களை சேகரிக்க வேண்டும். எஃபெக்டிவா வந்து வழக்கை வந்து நடத்துவதற்கு இவர்கள் தப்பித்து விடாதபடி தண்டனை பெற்று கொடுப்பதற்கான உரிய அனைத்து நடவடிக்கைகளையும் காவல்துறை எடுக்க வேண்டும். அதே சமயத்தில் இந்த 10 பேருக்கு பின்னால் இருக்கிற சக்திகள் எது, யார் இவர்களை இயக்கியது, யார் இவர்களை அனுப்பியது, அவர்களுக்கு என்ன நோக்கம், ஏன் அவர்கள் armstrong அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்தார்கள், எந்தெந்த சக்திகள் இதுல வந்து சம்பந்தப்பட்டிருக்கு, யார் ஆயுத உதவி செய்தது, யார் பண உதவி செய்தது, யார் இதுல ஸ்கெட்ச் போட்டது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன காரணம், இதுல வந்து பொலிட்டிக்கல் பேக்கப் ஏதாவது இருக்குதா, அல்லது வந்து வேற வெறுமனே நான் நீங்க கேட்ட மாதிரி aarudhra கோல்டு போன்ற அந்த பிரச்சனை வந்து இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறதா என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அவர்களை ஏவியவர்கள் அவங்கதான் முக்கியமான ஆளு. ஏன்னா வந்து அம்பை வந்து மட்டும் தண்டித்தால் போதா, அம்பை எய்தியவர்கள் யார், என்ன நோக்கத்திற்காக எய்தினார்கள் என்கிற விசாரணை வந்து செய்யப்பட்டு அவர்களையும் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும். அதான் வந்து எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு.
கொலையில வந்து பாத்தீங்கன்னா ஈடுபட்டவங்கள சில பேர் வந்து பாத்தீங்கன்னா 19, 20, 22 வயசு நிரம்பியவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இந்த கூலிப்படையை அனுப்புனவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் எல்லாரோட கருத்தும் இருக்குது. இந்த சின்ன இவ்வளவு தூரம் ஒரு சின்ன வயசுல வந்துட்டு அனுப்பி அவங்களுடைய வாழ்க்கையை இன்னைக்கு கேள்விக்குறியாக்கி இருக்குது. அவங்களுக்கு ஒரு கொலையும் பண்ணது இல்லாம அவங்களோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாகி இருக்குது. அது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதுதான் இப்ப வந்து நீங்க இது ஒரு தொழில் மாதிரி, என்ன சொல்றது, இப்ப ஒண்ணு சொல்றாங்க, இவருடைய கொலைக்கு பிறகுதான் எனக்கு அந்த தகவல் வந்து தெரிஞ்சிச்சு. அது உண்மையா அப்படிங்கிறது பார்க்கணும். நீங்க இப்ப திடீர்னு நம்ம ஒரு ஊருக்கு போறோம், ஓலா புக் பண்ணுவோம், ஓலா கார் புக் பண்ணுவோம், ஊபர் புக் பண்ணுவோம். அது போல யாராவது ஒருத்தர் டார்கெட்டு ஒரு நபரை கொலை பண்ணணும்னா ரெடியா கொலை செய்வதற்கான ஆட்களை வந்து ரெடியா ஹையர் பண்றதுக்கான ஆட்கள் இருக்கிறதா சொல்றாங்க. ஃபோன் அடிச்சா 1 ஹவர்ல வந்து அவங்கள்ட்ட சொன்னாக்க போய் கொண்டு போவாங்க. யாரை கொல்றான், எதுக்கு கொல்றான்னு தெரியாதுன்றாங்க. இப்ப இப்படிப்பட்ட ஒரு தொழிலே நடக்குதுன்னு சொல்றாங்க. இப்ப இதுல வந்து ஈடுபடுற இளைஞர்கள் வந்து சிறுவர்கள் வந்து இதுல ஈடுபடுத்தப்படுறாங்க. சும்மா குறைந்த கூலிக்கு ஈடுபடுத்தப்படுறாங்க. இந்த கலாச்சாரம் முற்றிலும் துடைத்தெறியப்பட வேண்டும். மிகவும் கவலைக்குரிய, மிகவும் வந்து வேதனைக்குரிய ஒரு நிலைதான். இதை நம்ம அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். இதற்கு என்ன காரணம்? சமூக பொருளாதார காரணமாக இருக்க முடியும். அரசு அதை வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். அனைவருக்கும் உரிய கல்வி, அனைவருக்கும் உரிய வேலை, அனைவருக்கும் உரிய ஊதியம் என்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அப்படி அதை தாண்டி இங்கே வந்து போதைக்கு அடிமையாகிற ஒரு சமூகம் பெரிய அளவுல உருவாகிட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா டாஸ்மார்க் உட்பட அனைத்து சாராயமும் ஒழிக்கப்பட வேண்டும். கள்ளச்சாராயம் மட்டுமல்ல, நல்ல சாராயம் என்று ஒன்று கிடையாது. அரசு விற்றாலும் அதுக்கு சாராயம் சாராயம்னா உயிரை குடிக்கத்தான் செய்யும். அரசு விற்கிற பாட்டில என்ன எழுதியிருக்கிறாங்க? மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடு, இது உயிரை குடிக்கும் அப்படின்னு எழுதியிருக்காங்கல்ல, அதை ஏன் விற்கணும் அரசு? அப்போ வந்து டாஸ்மார்க் போதை பொருட்களை ஒழிக்கப்பட வேண்டும், கஞ்சா போன்ற போதை வஸ்துக்கள் ஒழிக்கப்பட வேண்டும், ஹெராயின் போன்ற போதை வஸ்துக்கள் ஒழிக்கப்பட வேண்டும், போதையற்ற தமிழகம் உருவாக்கப்பட வேண்டும், போதையற்ற ஏன் தமிழகத்தை தாண்டி போதையற்ற வந்து இந்தியாவே உருவாக்கப்பட வேண்டும். இதுல கவனம் செலுத்தணும். இது போன்ற வந்து இது நீண்டகால நோக்கத்தோடு அரசு செயல்படுத்தணும். அதே சமயத்துல இப்படி கூலிப்படை கலாச்சாரத்தை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். இது முற்றிலும் துடைத்தெறிவதற்கு எந்த எக்ஸ்ட்ரீமான நடவடிக்கையும் அரசு வந்து எடுக்கலாம், எடுக்க வேண்டும். ஒரு இப்படிப்பட்ட செயலில் ஈடுபட்டால் நமக்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும் என்கிற அச்சத்தை இந்த கூலிப்படை கலாச்சாரத்திற்கு ஏற்படுத்தி இந்த கூலிப்படை கலாச்சாரத்தை முற்றிலும் ஒழித்து கட்ட வேண்டும்.
இந்த 11 பேர் இருக்காங்க இல்லையா, இந்த பொன்னைபால் உள்ளிட்ட 11 பேர் மேல குண்டர் சட்டம் வந்து பாஞ்சிருக்குது சார். அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
வரவேற்கத்தக்கது தானே. அவர்கள் வந்து பொது அமைதிக்கு பெரிய பங்கம் ஏற்படுத்திய நபர்கள் தானே. குண்டர் தடுப்பு சட்டத்திற்கு கைது செய்தது வந்து சரிதான். அதே சமயத்தில் வந்து கண்துடைப்பு நடவடிக்கையாக இல்லாமல் வந்து அவர்கள் உள்ள இருக்கும் பொழுதே விசாரணையை துரிதப்படுத்தி நடத்தி அவர்கள் வந்து தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது காவல்துறையை வந்து நாம கேட்டுக்கோம்.
இறுதியாக நம்ம என்ன சொல்லணும்னா, armstrong அவருடைய கொலையில வந்துட்டு யார் லாபம் அடைஞ்சாங்களோ அவங்கள நோக்கிய விசாரணை இருக்கணும் அப்படின்றத உங்க பார்வையில சொல்லியிருக்கிறீங்க. இந்த குண்டர் தடுப்பு சட்டத்துல கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த 11 பேரும் வேறு எப்படியெல்லாம் விசாரிக்கப்படணும் அப்படிங்கிறத நீங்க எதிர்பார்க்கறீங்க சார்?
இல்ல, விசாரிக்கப்படணும்னா வந்து அதான் இவர்கள் தப்பித்து விடக்கூடாது. இவர்கள் வந்து ரொம்ப சட்டத்தின் லூப் ஹோல்டெல்லாம் பயன்படுத்தி இவங்க வெளில வந்துடக்கூடாது. இவர்களுக்கு வந்து உரிய உச்சபட்ச தண்டனை என்னவோ அதை வந்து பெற்றுக் கொடுப்பதற்கு காவல்துறையும் அரசும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான். அது எப்படி விசாரிக்கணும், எப்படி உண்மையை கொண்டு வரணும், எப்படி ஆதாரங்களை திரட்டணும் என்பது காவல்துறையினுடைய கைகளில் இருக்கிறது. பொதுமக்கள் இவ்வளவு பெரிய ஒரு தமிழகத்தை அதிர்ச்சி அடைய செய்யக்கூடிய, தமிழகத்தை தாண்டி இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தக்கூடிய இந்த கொலையில் தமிழக அரசினுடைய செயல்பாடு, காவல்துறையினுடைய செயல்பாடை மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு காவல்துறையின் மீதும் அரசின் மீதும் விசாரணை அமைப்புகள் மீதும் நீதித்துறை நடவடிக்கைகள் மீது நம்பிக்கை ஏற்படுத்துகிற வகையில் இந்த வழக்கு வந்து நடத்தப்பட வேண்டும். குற்றவாளிகள் யாரும் ஒருபோதும் தப்பித்து விடாதபடி இவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.